Yazhpanam பல்கலைக்கழக மருத்துவ பீடத்திற்கு அனுமதி பெறாது மருத்துவ பீடத்தில் 2 மாதங்கள் கற்கையை தொடர்ந்த மாணவி. சமூக கல்வி பாடத்திட்டத்திலிருந்து மறைக்கப்பட்ட தமிழர்களின் வரலாறுகள், சாணக்கியன் குற்றச்சாட்டு. முன்னாள் அமைச்சர்களின் சிறையில் தீவிர சோதனை, அதிகாரிகளிடம் சிக்கிய பொருள். சர்ச்சை ஏற்படுத்திய தரமாறு பாடத்தொகுதி, அதிகாரிகள் தொடர்பில் முக்கிய தீர்மானம். ஒடுக்குமுறைக்கு எதிராக உங்களுடன் எப்போதும் இருக்கின்றேன், சிங்கள எழுத்தாளர் நிகழ்ச்சி. கல்வி அமைச்சுக்கு முன்பாக மீண்டும் பதற்றம். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், நீதிமன்றத்திற்கு வருகை தந்த சரத் வீரசேகர. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்திற்கு அனுமதி பெறாது மருத்துவ பீடத்தில் 2 மாதங்கள் கற்கையை தொடர்ந்த மாணவி தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, கடந்த நவம்பர் மாதம் மருத்துவ பீட புதுமுக மாணவர்களுக்கான கற்கை நெறிகள் ஆரம்பமானது. அதன்போது கண்டியைச் சேர்ந்த பெரும்பான்மையின யுவதியொருவர் புதுமுக மாணவர்களுடன் பல்கலைக்கழக மாணவர் விடுதியில் பதிவுகளை மேற்கொண்டு விடுதியில் தங்கியிருந்து மருத்துவ பீட விரிவுரை மண்டபத்திற்கு விரிவுரைகளுக்கு கடந்த 2 மாத காலத்திற்கு மேலாக சென்று வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை கற்கை செயற்பாட்டின் போது மாணவர்களை குழுக்களாக பிரித்துள்ளனர். அதன் போதே 202 மாணவர்கள் காணப்பட வேண்டிய நிலையில் 203 மாணவர்கள் காணப்பட்டமையினால் ஏற்பட்ட குழப்பத்தை அடுத்து அது தொடர்பில் பரிசீலிக்கப்பட்ட போதே பல்கலைக்கழக அனுமதி பெறாத யுவதியொருவரும் மாணவிகளுடன் இணைந்து கடந்த 2 மாத காலமாக விரிவுரைகளில் கலந்து கொண்டமை தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் மருத்துவ பீடத்தினர் தெரிவிக்கையில், மாணவிகள் மத்தியில் உயிரியல் பாடத்திற்கு 2 சாதாரண சித்திகளை பெற்ற கண்டியைச் சேர்ந்த யுவதியும் மருத்துவ பீட மாணவர் விடுதியில் தங்கியிருந்து விரிவுரைகளுக்கு வந்து சென்றுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவிற்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. அவர்களின் அறிவுறுத்தலுக்கு அமையவே அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. சர்ச்சைக்குரிய விடயங்களை கொண்ட தரம் 6 ஆங்கில பாடப்புத்தகத்தில் உள்ள குறிப்பிட்ட பாடத்தொகுதியை தயாரித்த பொறுப்பான அதிகாரிகளை இடைநீக்கம் செய்ய கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. இந்த முடிவு இன்று முதல் செயற்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தரம் 6 ஆங்கில தொகுதியில் பொருத்தமற்ற வலைதளத்தின் பெயர் உள்ளடக்கப்பட்டிருந்தமை பெரும் சர்ச்சை ஏற்படுத்தியிருந்தது. இது தொடர்பான உண்மை தன்மைகளை விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழுவின் முதற்கட்ட விசாரணை அறிக்கையின் அடிப்படையில் 2 அதிகாரிகளை பணி நீக்கம் செய்ய முடிவெடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கல்வி நிறுவனத்தின் சிறப்பு குழு கூட்டம் நேற்று முன்தினம் நடைபெற்றதுடன் மேலும் அந்த கூட்டத்தில் அறிக்கையும் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அறிக்கையில் உள்ள சில விடயங்கள் குறித்து ஆராய நிர்வாக குழு இந்த வாரம் மீண்டும் கூட உள்ளது. இருப்பினும் அதற்கு முன்னர் இடைநீக்கம் செய்ய முடிவு செயல்படுத்தப்படும் என்று அமைச்சக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பாடத்தொகுதிகளில் ஏற்பட்ட சிக்கலுக்கு அதிகாரிகளின் அலட்சியம் மற்றும் ஒழுங்கின்மையே காரணம் என்றும் அறிக்கை கூறுகின்றது. சம்பவம் குறித்து உடனடியாக முறையான விசாரணை தொடங்கப்படும் என்றும் விசாரணைக்கு பிறகு பொறுப்பான அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மேற்கண்ட வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
தமிழர்கள் மீதான ஒடுக்குமுறைக்கு எதிராக எப்போதும் உங்கள் பக்கமே நான் இருக்கிறேன் என்று சிங்கள கவிஞர் திலீனா வீரசிங்க தெரிவித்துள்ளார். கடந்த 17ஆம் தேதி கிளிநொச்சியில் இடம்பெற்ற கவிஞர் தீபச்செல்வனின் நினைவில் நாடுலவன் கவிதை நூல் வெளியீட்டு நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார். அங்கவர் மேலும் கூறுகையில், உடலால் இன்று உங்களோடு இருக்கின்றேன், ஆனால் நீண்ட காலமாகவே உங்களோடும் ஒடுக்குமுறையிலிருந்து விடுதலை பெறும் கனவோடும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு மனிதனும் வதை சித்திரவதை இல்லாமல் சுதந்திரமாக மனிதத்தன்மை அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரே கனவை சுமந்து நிற்கும் தீபச்செல்வனின் மனிதநேய வெளிப்பாடே இன்று என்னை இங்கு அழைத்து வந்துள்ளது. அந்த கனவின் வெளிப்பாடே தென்னக சகோதரத்துவம் மட்டுமல்ல, உலகெங்கும் மனிதத்தன்மை, சுதந்திரம், நீதி, சமத்துவம் குறித்து மீண்டும் மீண்டும் சிந்திக்க வைக்கும் ஆழமான வாய்ப்பை உருவாக்கியுள்ளது. இதன் மூலம் வடக்கின் சகோதரத்துவம் தசாப்தங்களாக தன் ஒடுக்குமுறை எதிர்த்து சுதந்திரத்திற்காக நடத்திய போராட்டத்தை விட எங்கள் அரசியல் பண்பாட்டின் மனச்சாட்சியை இன்னும் தீவிரமாக கேள்விக்குள்ளாக்க தீபச்செல்வன் வெற்றி பெற்றுள்ளார். மனிதத்தன்மை, சுதந்திரம், வன்முறையின் ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு வாழும் உரிமைக்காக உயிரையே பணயம் வைத்து கருத்து வெளிப்படுத்திய தீபச்செல்வனின் கவிதைகள் எவ்வளவு ஆழமாக எங்களை பாதிக்கின்றன என்பதை சொல்ல அவரை இந்த மண்ணில் பிறந்த மிகச்சிறந்த மனிதநேய கவிஞர்களில் ஒருவராக நான் அழைக்க விரும்புகின்றேன் என்றும் அவர் கூறினார். தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களை மீண்டும் நடைமுறைப்படுத்த கோரி கல்வி அமைச்சுக்கு முன்பாக பெற்றோர் குழு ஒன்று தொடர்ச்சியான சத்தியாகிரக போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். தரமாறு பெற்றோர் சங்கம் என்ற பெயரில் ஏற்பாடு செய்யப்பட்ட பெற்றோர் குழுவினால் இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி இன்று காலை சத்தியாகிரக போராட்டம் ஆரம்பமானது. இதேவேளை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களை மீண்டும் நடைமுறைப்படுத்த கோரி பல பகுதிகளில் போராட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பொலனறுவை, காலி உள்ளிட்ட பல பகுதிகளில் இந்த போராட்டங்கள் இடம்பெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை அரசாங்கத்தை உகந்த கல்வி சீர்திருத்தங்களை கொண்டுவர வலியுறுத்தி ஐக்கிய மக்கள் சக்தியால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு தீப்பந்த போராட்டம் நேற்றிரவு ருவன்வெல்ல கன்னத்தோட்டு பகுதியில் நடைபெற்றது. சம்பவ இடத்திற்கு வந்த ஒரு குழுவினர் போராட்டக்காரர்களை தடுத்ததால் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. தேர்தல் விஞ்ஞாபன கண்காணிப்பின்படி சமீபத்திய புதுப்பிப்பின்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 2025 நவம்பர் மாதத்திற்குள் தனது முக்கிய தேர்தல் வாக்குறுதிகளில் 10 வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை மேலும் 10 வாக்குறுதிகள் முன்னேற்றத்தில் உள்ளதோடு 9 வாக்குறுதிகளில் முன்னேற்றம் இல்லை என்பதுடன் ஒரு வாக்குறுதி தோல்வியடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மதிப்பீடானது 2024 ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கப்பட்ட 30 முக்கிய வாக்குறுதிகளை கண்காணித்துள்ளதுடன் 2026 வரவு செலவு திட்டத்தையும் உள்ளடக்கியுள்ளது. எனினும் டித்வா சூறாவளிக்கு முன்னதாக பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. அனூர மீட்டரினால் கண்காணிக்கப்படும் வாக்குறுதிகள் பொதுமக்களின் அதிக ஆர்வம் மற்றும் தேசிய சமத்துவம் வாய்ந்த விடயங்களின் அடிப்படையிலேயே தெரிவு செய்யப்பட்டுள்ளன.
இவை பொருளாதார சீர்திருத்தம், ஆளுமை, ஊழல் எதிர்ப்பு, சட்டமும் ஒழுங்கு மற்றும் சமூக பாதுகாப்பு போன்ற முக்கிய கொள்கை பரப்புகளை உள்ளடக்கியுள்ளன. தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது தொடர்பான வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துவதற்காக மந்திரி.lk முன்னெடுக்கும் ஒரு சிறந்த முயற்சியே இந்த அனுர மீட்டர் ஆகும். இதற்கு முன்னதாக முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன மற்றும் GotabayaRajapaksa ஆகியோரின் தேர்தல் விஞ்ஞாபனங்களையே முறையே மைத்ரி மீட்டர் என்றும் கோட்டா மீட்டர் ஊடாக கண்காணித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பான வழக்கு இன்று காலை திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பௌத்த மதகுருக்கள் நால்வரும் ஏனைய பொதுமக்களும் இன்றைய வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். மேலும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர, பௌத்த மத சங்கங்களது பிரதிநிதிகள் மற்றும் சட்டத்தரணிகள் என பலர் இன்றைய தினம் குறித்த வழக்கிற்கு வருகை தந்திருந்தமையை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. மேலும் திருகோணமலை நகர்ப்புறாகவும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. சமூக கல்வி பாட புத்தகத்திலிருந்து மறைக்கப்பட்ட தமிழர்களின் வரலாறுகள் மீண்டும் இணைக்கப்பட வேண்டும் என்பதே தமது கோரிக்கை என இலங்கை தமிழ் அரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். களுவாஞ்சிக்குடியில் உள்ள அவரது அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வா மற்றும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே ஆகியோர் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிறை அறைகளில் விசேட சோதனை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த சோதனையின் போது கை தொலைபேசிகள் உள்ளிட்ட பல உபகரணங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெலிக்கடை சிறைச்சாலையின் கே பிரிவில் இருவரும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கமைய வெலிக்கடை சிறைச்சாலையின் கே பிரிவில் இருவருடன் சேர்த்து சுமார் 150 கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் மேலும் தெரிவித்துள்ளன. முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேவிற்கு நிதி மோசடி குற்றச்சாட்டில் 20 வருட கடூழிய சிறை தண்டனை கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கல்வி மறுசீரமைப்பு சம்பந்தமாக எங்களுக்கு பல கேள்விகள் இருக்கின்றது, பல பிரச்சனை இருக்கின்றது. குறிப்பாக நான் பாராளுமன்றத்திலேயும் என்னுடைய உரையிலே நான் சொல்லியிருக்கின்றேன், கல்வி மறுசீரமைப்புன்றதும் பிரதமர் ஹரிணி அமரசூரியாவுடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்றதும் ரெண்டு விடயம். பொதுவாக இன்று எதிர்க்கட்சியில் இருக்கிற பலர் ஹரிணி அமரசூரியவுடைய தனிப்பட்ட வாழ்க்கையோட சம்பந்தப்பட்ட விடயங்களை வைத்துக்கொண்டு அதை கல்வி மறுசீரமைப்புக்குள்ளே கொண்டு வந்து ரெண்டையும் குழப்பினதால தான் இன்று இது சம்பந்தமாக பெரிய ஒரு பிரச்சனை வந்திருக்கின்றது. தமிழரை பொறுத்தளவிலே இதிலே ஆறாம் ஆண்டு வகுப்பு புத்தகத்திலே பொருத்தமற்ற சில பகுதிகள் இருக்கிறதாக நான் உண்மையிலே அதை கண்ணால் காணல, ஆனால் பல இடங்களிலே பேசப்படுகின்றது. அது ஒரு விடயம் மாத்திரத்தை அது ஒரு விடயத்தை மாத்திரம் வைத்துக்கொண்டு கல்வி மறுசீரமைப்புன்றது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு அது ஒரு சின்ன பிள்ளை தான் என்று நாங்கள் சொல்ல முடியாது. இதுக்கான காரணம் என்னென்று சொன்னால், வரலாறு பாடத்தை மாத்திரம் எடுத்துக்கொண்டால் கூட ஒரு சின்ன ஒரு உதாரணம், இன்னும் கல்வி மறுசீரமைப்பு சம்பந்தமாக பேராசிரியர்கள், எங்களுடைய தமிழ் பிரதேசத்தில் இருக்கிற கல்விமான்கள், இந்த விடயத்திலே நிபுணர்கள், இவங்களுடைய அறிக்கையை நாங்கள் இப்போ கேட்டு அவங்கள் அதை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது வரைக்கும் எனக்கு தெரிந்த விடயம், இலங்கையிலே வரலாறு பாடம் படித்தவர் என்ற அடிப்படையிலே ஒரு பாடசாலைக்கு போகும் பொழுது வரலாறு பாடம் இந்த கல்வி மறுசீரமைப்பு நான் நினைக்கிறேன் 80களிலே நடந்தது பிறகு இப்போதான் முழுமையாக நடத்துறதுக்கு அரசாங்கம் எத்தனித்துக் கொண்டிருக்கிறார்கள். கல்வி <coughs> மறுசீரமைப்பு என்று சொல்றத விடயத்திலே இந்த வரலாறு பாடத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய வரலாறு புத்தகங்களை நீங்கள் வடிவாக ஆராய்ந்து பார்த்தீங்க, எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிலே ஒரு தரப்பினுடைய வரலாறு மாத்திரம்தான் பேசப்படுகின்றது. இது மிக முக்கியமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேணும். அதாவது ரெண்டு வகையான வரலாறு இருக்குது. ஆங்கிலத்தை சொல்லுவார்கள் ப்ரீ இண்டிபெண்டன்ஸ், போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ். அதாவது பிரித்தானியரிலிருந்து சுதந்திரம் கிடைத்ததுக்கு பின்பு இருக்கிற வரலாறும் முன்பு இருக்கிற வரலாறும். இப்போ பிரித்தானியர்கள் எங்களுடைய நாட்டை, அதாவது ஓலாந்தர்களாக இருக்கிறோம், போர்த்துகீசியராக இருக்கிறோம், இவர்கள் எங்களுடைய நாட்டை ஆட்சி செய்த காலப்பகுதிகள், அதுக்கு முதல் மன்னர்கள் நாட்டை ஆட்சி செய்ததை பற்றி பெரிய கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. சிங்கள வரலாறு பாடங்களிலே தமிழ் மன்னர்கள் இந்த நாட்டை ஆட்சி செய்தார் என்றதை அப்படி எழுதுனதை கூட பார்க்க முடியாது. தமிழ் மன்னர்களை வந்து சிங்கள மன்னர்கள் தோற்கடித்தார்கள், அவர்கள் வேறொரு நாட்டில் இருந்து இந்த நாட்டுக்கு வந்து அந்நிய சக்திகள் தீய சக்திகள் என்று விஸ்தரிக்கிறார்களே தவிர, இந்த நாட்டிலே யாழ்ப்பாணத்தில் ஒரு அரசன் இருந்தான், ஒரு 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 கோட்டை இருந்தது, வேறையாக அது ஆட்சி செய்யப்பட்ட பிரதேசம். கிழக்கிலே பல காலப்பகுதிகளிலே பல ஆட்சியாளர்கள் அரசனர் இருந்தார் என்றதெல்லாம் வரலாறு இருக்கு. ஆனால் இந்த வரலாறு சம்பந்தமாக ஒரு டிபேட், அதாவது இது சில நாங்கள் தமிழ் தரப்பு ஒன்றை சொல்லுவோம், இந்த சிங்கள தரப்பு இன்னொன்றை சொல்லும், இது சம்பந்தமாக ஒரு குழப்ப நிலை இருக்கு. ஆக குறைந்தபட்சம் 48ஆம் ஆண்டுக்கு பிறகு பிந்திய வந்த வரலாறை பற்றி அந்த காலப்பகுதியிலே சம்பந்தப்பட்டாக்கள் இன்னும் பலர் இருக்கிறார்கள், உயிரோடு இருக்கிறார்கள். அந்த காலப்பகுதியிலே ஈடுபட்டவர்களுடைய எழுத்துகள் இருக்கு, பல நியூஸ் பேப்பர் எல்லாம் இருக்கு. அப்ப 48ஆம் ஆண்டுக்கு பிறகு வரலாறு வந்து, நான் இதுக்கு என்ன சொல்றேன்னா, இந்த 500 1000 ஆண்டுகளுக்கு முதல் இருக்கிற வரலாறை பற்றி ஒரு டிபேட் பண்ணப்பட்டு கொண்டு இருக்கு. ஆனால் 48ஆம் ஆண்டுக்கு பிறகு நடந்த வரலாறை பற்றி பெரிய அளவில் டிபேட் பண்றது கொண்டும் இல்லை, அதுல ஆவணங்கள் சகலதும் இருக்கு. அப்ப அந்த வரலாறு பாடத்துல கூட 48ஆம் ஆண்டிலே பிரித்தானியர் இலங்கைக்கு சுதந்திரம் வழங்கிய பொழுது அந்த காலப்பகுதியில் இருந்த தமிழர்கள் அந்த தீர்வை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. நாங்கள் எங்களை கட்டாயப்படுத்தி இந்த பெரும்பான்மை சமூகத்தின் கையிலே எங்களை கொடுத்து போனார்கள். 48ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு எப்படி எங்களுடைய மலைய தமிழ் உறவுகளுக்கு வாக்குரிமை குடியுரிமை பறித்து அவர்களை வெளியே அனுப்பினார்கள். 56ஆம் ஆண்டு எப்படி சிங்கள மட்டுமென்று சட்டத்தை கொண்டு வந்தார்கள். 60களில் எப்படி கல்லோயா வெலியோயா போன்ற திட்டங்களை கொண்டு வந்து எங்களுடைய நிலங்களை ஆக்கிரமித்தார்கள். 70களில் எப்படி தரப்படுத்தல் என்று கொண்டு வந்தார்கள். இதில் எங்களுடைய மாணவர்களுக்கு பல்கலைக்கழகத்துக்கு போயிருந்த வாய்ப்பை எப்படி இல்லாமல் செய்தார்கள். 56ஆம் ஆண்டிலே பண்டா செல்வா ஒப்பந்தம் ஒன்று நடந்தது. இந்த ஒப்பந்தத்திலே என்ன ஒப்பந்தத்திலே செய்யப்பட்டது? அதுக்கப்புறம் டட்லி செல்வா ஒப்பந்தம் நடந்தது. இப்படி நான் சும்மா சொல்றேன், இந்த வரலாறை கூட மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்காத ஒரு வரலாறு பாடமாகத்தான் இன்று இருக்கின்றது.
அப்போ இதில் நீங்கள் சாதாரணமாக யோசித்து பார்த்தால், சாதாரண ஒரு சிங்கள குடிமகனுக்கோ சிங்கள பிள்ளைக்கு படிக்கிற பிள்ளைக்கு பார்த்தால் ஓகே, 48ஆம் ஆண்டில் சுதந்திரம் கிடைச்சிருக்கு, பிரதமர் டி.எஸ். சேனநாயக்க சிங்களம், பிற சிங்களம், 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 தமிழ் மக்களை பற்றியோ தமிழ் மக்களுடைய அரசியல் இருப்பை பற்றியோ எந்த ஒரு இடத்திலையும் எதையும் பேசப்படலை. அப்போ 2025ஆம் ஆண்டில் 6ல் நடக்கிற கல்வி மறுசீரமைப்புலையும் கூட இந்த வரலாற்று தவறை நாங்கள் சரி செய்யாமல் விட்டால் இனி அடுத்த வர போகிற 40 வருஷத்தில் இருக்கிற பிள்ளைகளும் கூட ஒரு வரலாறு தெரியாத தமிழ் மக்களை பார்த்தால் ஏதோ எல்லாருடையும் பல சிங்கள மக்களுடைய எண்ணம் என்று சொன்னால் பலர் சொல்வார்கள், இன்றைக்கு இங்கே வாழ முடியாது, நீங்கள் தமிழ்நாடுக்கு போங்க. இந்த நாட்டிலே பூர்வீக குடிகள் தமிழினமும் பூர்வீக குடிகள் என்றது தெரியாமல் இருக்கின்றது. பலருடைய எண்ணம் நாங்கள் எல்லோரும் வந்து பிரித்தானியருடைய காலப்பகுதியிலே வேறு நாடிலிருந்து இங்கு கொண்டு வரப்பட்டோர்ன்றது பலருடைய எண்ணம். அப்ப இது ஒரு மாற்றி அமைக்கிறதுக்கான சரியான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கு. அப்ப இது தேசிய மக்கள் சக்தி இனவாதம் இல்லாத ஆட்சி, இனவாதம் இல்லாத கட்சி, இனவாதம் இல்லாத அரசாங்கம், இதை மாற்றி அமைக்கிறதுக்கான சில நடவடிக்கை எடுக்க வேணும். அந்த காரணத்தினால் தான் இலங்கை தமிழரசு கட்சி இதுவரைக்கும் இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பாக ஒரு முடிவை எடுக்கவில்லை. நாங்கள் ஒரே ஒரு முடிவெடுத்து நாங்கள் அந்த முடிவு என்னென்று சொல்லி சொன்னால், நம்பிக்கை இல்லா பிரேரணையிலே கையொப்பம் வைக்கிறது இல்லை என்ற முடிவு நாங்கள் எடுத்த நாங்கள். அது எங்களுடைய பாராளுமன்ற குழு அன்று கடைசியாக நடந்த கூட்டத்திலேயும் கூட நான் நினைக்கிறேன் அந்த கூட்டத்திலே நான் கலந்து கொள்ளவில்லை. பாராளுமன்ற குழுவிலே இந்த விடயம் பேசப்பட்டதாகவும் இந்த பாராளுமன்ற குழுவுக்கு கட்சியினுடைய தலைவர் செயலாளரும் சேர்ந்து இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை நாங்கள் கையொப்பம் விடுவது இல்லை என்ற தீர்மானம் எட்டப்பட்டிருந்தாலும் கூட நம்பிக்கையில்லா பிரேரணை வாக்கெடுப்புக்கு வருமா இல்லையான்றது தெரியாது. ஆனால் அது வரும் பொழுது அதை சம்பந்தமாக என்ன செய்ய போகிறோம்ன்றது சம்பந்தமாக நாங்கள் சரியான ஒரு முடிவொன்றை நாங்கள் எடுக்க வரும் என்றால் இது ஒரு அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய இதிலே நம்பிக்கையில்லா பிரேரணையிலே நாங்கள் பிரதமருக்கு எதிராக வாக்களித்தோ இல்லாட்டி அரசுக்கு எதிராக வாக்களித்தோ அரசு மாற போகிறதும் இல்லை, எதுவும் ஆனால் வரலாறு என்ற முக்கியமான பாடம் நான் இந்த சொன்ன குறிப்பிட்ட தமிழர் வரலாறை உள்வாங்க வேண்டும் என்ற அழுத்தத்தை கொடுக்கிறதுக்காக இல்லாட்டி இதை பதிவு செய்வதற்காக நாங்கள் இதை ஒரு நிபந்தனையாக வைக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய நிலப்பாடு.
மக்கள் மத்தியில் இன்னொரு கேள்வி ஒன்று இருக்குது, பாராளுமன்ற குழுவா இல்லாத பாராளுமன்ற குழுவான்ற ஒரு கேள்வி ஒன்று மக்கள் மத்தியில் இருக்குது. இதை பற்றி நீங்கள்
இல்லை, இது சம்பந்தமாக எங்களுடைய பாராளுமன்ற குழுவில் தான் அப்படியான முடிவுகள் எடுக்கப்பட்டது. அப்படி பாராளுமன்ற குழு ஒன்று ஒன்று இல்லை. இது பாராளுமன்ற குழு, அந்த கூட்டத்தில் நான் கலந்து கொள்ளவில்லை. இதிலே பேசப்பட்ட விடயம் நான் அது சம்பந்தமாக எங்களுடைய கட்சியினுடைய பிரதம கொரோடா அவர்களிடமும் மற்றும் எங்களுடைய ஏனைய உறுப்பினரிடம் கேட்டான். பாராளுமன்ற குழுவிலே, பாராளுமன்றம் இல்லை, பாராளுமன்ற குழுவிலே இது சம்பந்தமாக நாங்கள் கையொப்பம் விடுவதில்லை என்ற தீர்மானம் கட்சியினுடைய தலைமைத்துவம் சொன்ன தீர்மானத்தை தான் பேசப்பட்டது. நன்றி.
நீங்கள் மறுசீரமைப்பு சம்பந்தமா சொல்லியிருக்கீங்க.
கல்வி மறுசீரமைப்புன்றது மிக முக்கியமான ஒரு விடயம், அது அவசியமான ஒரு விடயம். ஆனால் அதை எப்படி செய்கிறதுன்றது சம்பந்தமாக தமிழர் தரப்பிலே இருந்து எங்களுடைய கருத்தை உள்வாங்கி செய்ய வேணுமென்றது தான் என்னுடைய நிலைப்பாடு.